KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/10/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியான செவல மாடுங்க. மொத்தம் ஒரு 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்குங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நோட் பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. போட்டால் 3வது ஈத்துங்க. 9 மாதம் சினைங்க. இன்னொரு 10 to 15 நாளில் கன்று போட்டுக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மாடு நல்லா பயிர் கொம்பில் பழைய ஸ்டைலில் நல்லா லைனேஜான மாடுங்க. ரெண்டு ஈத்துமே வந்து கன்று வந்து பார்த்திங்கன்னா கன்று நம்ம தான் வாங்கி விற்றுருக்குறோம். ரெண்டுமே வந்து காலை கன்று. ரெண்டு கன்றுலுமே வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா 38 ரூபா அந்த பட்ஜெட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல லைனேஜ் மாடு, நல்லா கறக்குங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் கறந்துக்கலாம். கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாமுங்க, அணைக்காமையும் கறக்கலாம். அணைச்சி தான் கறப்போம் அப்படின்னாலும் மாடு சப்போர்ட் பண்ணுங்க. அணைக்காமல் கறப்போம் அப்படின்னாலும் மாடு சப்போர்ட் பண்ண இந்த தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. சுழு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. அழகு லட்சணம், நீளம், உயரம், அதே மாதிரி உங்களுக்கு பயிர் கொம்பு பழைய டைப்பில் நல்லா கைகள் ஊக்கத்தோடைங்க. பின்மாடு ஏற்றம், முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் மாடு ஒரே சவுண்டான மாடு, நல்ல தோல் நைஸான மாடுங்க. மடியாமல் சுத்தம், நல்ல மடிக்காமல் சுத்தங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடைச்ச மடியாக இருக்கும். ஒவ்வொரு ஈத்துலேயுமே வந்து தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து 2 லிட்டர் பால் கறக்குது. நம்ம இந்த ஈத்துலேயே 2 லிட்டர் பால் கறக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கன்று நல்ல கன்று, ஸ்டைலான கன்று, ஒரு காங்கேயம் கன்று போடுங்க, அதில் மாற்றம் இருக்காது. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக வருங்க. காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கும் இந்த மாதிரி மாடுகளுக்கு வந்து கன்று வர வர்க்கம் அப்படிங்கிறது நிறைய ஒரு சில மாடுகள் இருக்குதுங்க. அந்த லைனேஜோட மாடு நல்ல நீள உயரத்தில், அருந்தாடையில், கைகள் ஊக்கத்தில், பின்மாட்டில், அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வரும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. 4 காம்பளையும் தெளிவாக பால் வரும். மற்றபடி உங்களுக்கு இன்னொரு 10 to 15 நாளில் கன்று போட்டுக்கோங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நல்லா கடித்தாரையில் நல்லா ஒழுக்கமாக இருக்கக்கூடிய மாடுங்க. கடித்தாரை சுற்றுறதோ இல்லை மற்றபடி புது ஆளுகளை பார்த்தா மிரள்றது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடு. நல்லா பழைய வரைக்கும் லைனேஜ் மாடுங்க. செவல மாடு. பல் கடைமுளைப்பு 9 மாதம் சினை. இன்னும் 10 நாள் கன்று போட்டுக்கும். கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்ல மாடு, தெளிவான மாடு தேடி இருந்தீங்கன்னா மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. பெரும்பாலும் இந்த ஸ்டைலில் மாடுகள் அப்படிங்கிறது நிறைய குறைஞ்சிருச்சுங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரிஜினல் பயிர் கொம்பில் நல்லா கட்ட மூஞ்சியில் இருக்கக்கூடிய மாடுகள் ரொம்ப கம்மிங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு சுழி சுத்தமான கிடாரி. இப்போ தான் பல் போட்டிருக்கக்கூடிய 2 பல் கிடாரிங்க. முதல் ஈத்து கிடாரி நல்லா அழகு லட்சணத்தில் இருக்குங்க. நல்லா சோ குவாலிட்டியாக வந்து சேரும். அதே மாதிரி கொம்பு பயிர் கொம்பில் இருக்கும். தோல் நைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸுங்க. இதோட தாய் வர்க்கம் வந்து நல்லா கறவைத்திறன் வாய்ந்த வர்க்கம். அதே மாதிரி கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் இருக்குங்க. கண்ணும் நல்ல தெளிவான கண்ணை போடக்கூடிய வர்க்கமுங்க. இந்த கிடாரி கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல் வரும்போது கொஞ்சம் லேசான வாட்டல் பதத்தில் இருந்தது. இப்போ நல்ல மேய்ச்சலில் நல்ல சுத்தமாக வாய்க்கடிச்சு இல்லைங்க. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு எது போட்டீங்கன்னா நல்லா வாய்க்கடிச்சு நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தீவனம் திங்கிறதுல மேயறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத கிடாரிங்க. கிடாரி தலையீத்து கிடாரிங்க. அதாவது முதல் ஈத்து 2 பல் போட்டிருக்குதுங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது 8 மாதம் ஆயிடுச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கையால் ஊக்கம், பின்மாடு ஏத்தோ வால் சன்னம் எல்லாமே இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணு காங்கி கண்ணு போடும். கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கிற மாதிரி தான் குணமணத்தில் இருக்குதுங்க. நம்ம அணைச்சி கறக்கிற மாதிரி இருந்தால் முதல் ஈத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அணைச்சி கறந்துக்கலாம். அணைக்காமல் கறக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு இன்னொரு 2 மாதத்தில் கன்று போட்டுக்குங்க. தற்போது சினை நிலவரம் 7 முடிஞ்சு 8 நடக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல தோல் நைஸு, அருந்தாடையில் நல்ல முகத்தில் கொம்பு தலையில் நல்லா பயிர் கொம்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. இது நாளைக்கு பின்னாடி 4 புல் 6 புல் சேரும்போது மாடு நல்லா லட்சணத்தில் வந்து சேரும். அதே மாதிரி சிறந்த சிறந்த கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வந்து சேருங்க. தோல் நைஸ் அப்படிங்கிறது மாட்டுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது தோல் நைஸ் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம், எல்லோரும் எதிர்பார்க்குறாங்கன்னு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பால் கறவை அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. தலையீத்துல இந்த கிடாரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் கண்டிப்பாக கறக்கும். ஒரு 1.5 லிட்டர் பால் தலையீத்தில் காங்கி மாடு கறந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல பால் வர்க்கமான மாடு தானேங்க. அடுத்த இதில் கொஞ்சம் சேர்ந்து வரும். மூணாம் ஈத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2-2.5 லிட்டர் கறக்கிற அளவுக்கு சேர்ந்து வருங்க. இந்த வர்க்கமே வந்து கன்று போட்டால் மாடு உடையும். அந்த மாதிரி நல்லா ஒரு உடஞ்சதுனாவே பால் இருக்கக்கூடிய வர்க்கம். விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் வருதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் நேரில் இப்போ வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கிங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் என்ன வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலையில் நல்லா மறையோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. உடம்பு முழுக்கும் நல்லா மறையாக இருக்கும். இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருக்காய் ஏறி வரும்போது உடம்புல கூடிய அந்த ஸ்டார், அந்த பேட்சுகள் அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கையால் ஊக்கம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட 15 நாளாக நிற்கிதுங்க. நல்ல மேய்ச்சல் வந்தன்னைக்கு ரொம்ப வாடலாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நல்லா கண்ணு ஊறிடுச்சுங்க. நல்ல நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவயிறு பெருக்காமல், பின்மாடு ஏத்தத்தில், வால் சின்னத்தில், அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல், கைகள் ஊக்கத்தில் சுறுசுறு படபடப்பில் நல்லா இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா 100% அனுப்பிச்சி கொடுத்துறோங்க. நம்ம இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர மாதிரி இருந்தால் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து பேருந்து மூலியமாக ஏதாவது வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் நம்பர் இன்னொரு நம்பர் நமக்கு 2 நம்பர் கொடுத்துட்றோமுங்க. பேருந்து எங்கே வரதுன்னு நீங்கள் கேட்டு தெளிவாக வந்து இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு போய்க்குவாங்க. மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்கினாலும் வாங்காட்டியும் திருப்பி கொண்டாந்து பஸ் ஏற்றி விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. வாங்கினீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனால் போதும். 2 நாள் 3 நாள் வச்சுருந்து உங்கள் முகவரிக்கும் உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம தெளிவாக எடுத்துக்கிறோமுங்க. இந்த கன்று பொறுத்தளவுக்கு 7 to 8 மாதத்துக்குள்ளார கூடிய கன்று, நல்லா பால் மர கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும்.
விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். நம்ம பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது சொல்ல தவறு இருந்தாலும் கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோம் எல்லா பதிவுக்குமே. 63 822 41 516ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது திண்டுக்கல், மதுரை பகுதிகளுக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. அந்த லைனில் ஏதாவது பார்த்து நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. அப்படியே இன்றைக்கி இல்லைனாலும் 2 நாள் ஒரு நாள் வச்சுருந்தாலும் தாராளமாக உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்றோம். டெய்லி விற்பனை பதிவு போடுறோங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா போடக்கூடிய பதிவுகள் லேட்டாக தான் வருது, நம்ம பார்த்துட்டு கூப்பிடும்போது விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. உங்களுக்கு பதிவுகள் உடனுக்குடன் வரணும் அப்படின்னா நம்ம இன்றைக்கி போடக்கூடிய டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் டெய்லியும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பதிவு போட்டோம் அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் தேடாமையே வந்து யூடியூப் ஆன் பண்ணிங்கன்னா பதிவு வந்து முன்னாடி வந்து நிற்கும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் விளம்பரங்களே வந்தாலும் அதை கட் பண்ணி ஓட்டி விடாமல் அப்படியே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து அந்த ரெக்கமெண்டேஷனில் முன்னாடி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் கட் பண்ணி ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதிவு போடக்கூடியது வந்து லேட்டாக தான் வரும். இல்லைன்னா நீங்கள் தேடினால் மட்டும் கிடைக்கிற மாதிரி வருங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவுகள் வருங்க. அடுத்த பதிவு அப்படிங்கிறது இன்றைக்கி சாயந்தரம் வந்தாலும் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி காலக்கன்றுகள் 2-3 கன்று நல்ல தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. காங்கை மாடு இருக்குது, ஒரு காங்கிரஸ் கிடாரி இருக்குது. பதிவில் முழுமையாக பாருங்கள். சாயந்தரம் இன்றைக்கி வீடியோ போட முடிஞ்சால் இன்றைக்கி சாயந்தரம் பதிவு கண்டிப்பாக போடுறோம். இல்லைனாலும் நாளைக்கு பதிவு தொடர்ச்சியில் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு நாளைக்கு மத்தியானம் விற்பனை பதிவில் பார்க்கலாமுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிங்க, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க.